இல்ல, நிச்சயமா சொல்றேன், இது மாதிரி வேலை வாய்ப்பு பார்த்ததே இல்லை. ஏன் அப்படின்னா ISROல சயின்டிஸ்ட் லெவல் போஸ்டிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஒரு பேர் ரெண்டு பேர் அப்படிதான் எடுப்பாங்க. இந்த முறை எவ்வளவு தெரியுமா வந்திருக்கு? கிட்டத்தட்ட 320 சயின்டிஸ்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குங்க. அதுவும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ISROலையும், நம்ம தமிழகத்தில் இருக்கிற ISROலையும் வேற லெவல் salary, freshers நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப மிஸ் பண்றீங்கன்னா திரும்ப இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எப்ப வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எலிஜிபிலிட்டி மீட் ஆகுறவங்க தயவு செய்து அப்ளை பண்ணுங்க, தயவு செய்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. வழக்கமா சொல்றதுதான், இது போன்ற ஃப்ரீ ஜாப் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி எஜுகேஷனல் கண்டென்ட் போஸ்ட் பண்ற இந்த மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, Indian Space Research Organisation, அதாவது ISRO, இதை பத்தி தெரியாம யாருமே நிச்சயமா இருக்க மாட்டோம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய வேகன்சிஸ் வந்திருக்குங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளவு வேகன்சிஸ்க்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. என்ன பொசிஷன் அப்படின்னு பாருங்க, சயின்டிஸ்ட், அதாவது ஆராய்ச்சியாளர் நிலைப்பணி. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா குரூப் ஏ கெசட்டட் போஸ்ட்ல வருது. குரூப் ஏ அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு ஒரு உயரிய பதவி, அந்த அளவுக்கு உங்களுக்கு salary, அடிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கான ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ அப்படின்னா 28 வயசு வரை உள்ள ஆண்கள் பெண்கள் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இந்த தேதியின்படி 28 வயசு வரை உள்ளவங்க நீங்க எலிஜிபிள். அது இல்லாம SC ST வகுப்பினர்னா பிளஸ் 5 இயர்ஸ் சேர்த்துக்கோங்க, 33 வயது வரை அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி டிஎன்சி பிசிஎம்னா நீங்க ஓபிசில வருவீங்க, பிளஸ் 3 இயர்ஸ் சேர்த்துக்கோங்க, 31 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்புக்கு மாற்றுத்திறனாளி நண்பர்களும் நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன விதமான பதவி இருக்கு அப்படிங்கிறதுமே நான் சொல்றேன். 40% டிசேபிலிட்டி இருக்கு அப்படின்னா நீங்க அதற்கு வந்து எலிஜிபிள். 40%க்கு கீழே இருக்கிறவங்க not eligible. 40% disability இருக்கணும், அதற்கான ப்ராப்பரான சர்டிபிகேட் இருக்கணும். ISRO வெப்சைட்ல ஆல்ரெடி போர்ட்டல் ஓபன் பண்ணியாச்சு. வர 16/6 வரையும் டைம், அதற்குள்ளே இதற்கு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணணுங்க. ஓகே, இதுக்கு வந்து அப்ளை பண்றதுக்கு ஃபீஸ் இருக்கா ப்ரோ அப்படின்னா ஃபீஸ் இருக்கு. எவ்வளவு அப்படின்னா 250 ரூபாய் வந்து ஃபீஸுங்க. ஆனா நீங்க பே பண்றது என்னமோ 750 ரூபாய் வந்து ஃபீ பே பண்ணணும். அதாவது நீங்க எந்த வகுப்பினரா இருந்தாலும் பரவாயில்ல, SC ST women, அப்புறம் OBC, பொது பிரிவினர் எல்லாருமே 750 ரூபாய் நீங்க வந்து ஃபீ வந்து இனிஷியலா பே பண்ணிடணும். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்குங்க, ரிட்டன் டெஸ்ட். அந்த ரிட்டன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணக்கப்புறம், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னு கிடையாது. ரிட்டன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணக்கப்புறம் நீங்க பெண்கள், SC ST, அப்புறம் மாற்றுத்திறனாளி நண்பர்கள், எக்ஸ் சர்வீஸ் மேன்ல வரீங்கன்னா 750 ரூபாயும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. மீதி உள்ளவங்களுக்கு 500 ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது பொது பிரிவை சேர்ந்த ஆண்கள், EWS சேர்ந்த ஆண்கள், அப்புறம் வந்து EWS சேர்ந்த ஆண்களுக்கு மட்டும் உங்களுக்கு 250 ரூபாய் ஃபீஸ் அப்படிங்கிறது இருக்கும். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க வந்து ஆஃப்டர் டிடக்ஷன் பண்ணிடுவாங்க. ஐ மீன் எக்ஸாமினேஷன் எழுதுனக்கப்புறம் 750 வந்து இவங்களுக்கெல்லாம், மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் 500 ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே, ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எப்படி ரீஃபண்ட் வாங்குறது? நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கரெக்டாக உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை கொடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து இதை ரீஃபண்ட் வாங்குறதுக்கு ப்ரௌசிங் சென்டரில் பண்ணாலுமே உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுங்க. அப்போ தான் அந்த ரீஃபண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஓகே, அதே மாதிரி இதற்கான ஃபீயை வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. யூபிஐ கூட இருக்குது. அதில் கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஃபீயை பே பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அடுத்த மாதம் 16. ஆனால் ஃபீ பே பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி 18/6 வரையும் பண்ணிக்கலாமா. ஓகே, நிறைய டைப் ஆஃப் சயின்டிஸ்ட் எடுக்கிறாங்க. போஸ்ட் கோடை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் சயின்டிஸ்ட்ல ஒரு 113 வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த சயின்டிஸ்ட் யாருக்கு அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எடுக்கிறாங்க. அதாவது பிபிடெக் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ECE முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் 65% மார்க்கோட உங்களோட பிபிடெக் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ECE முடிச்ச நண்பர்கள் நீங்கள் நிச்சயமா அப்ளை பண்ணுங்க. இந்த அதாவது 2025 பாஸ் அவுட்ஸ் கூட எலிஜிபிள் அப்படிங்கிறதையுமே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எந்த இயர் பாஸ் அவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ மொத்தமாக 113 வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்கு. Vacancies identified for filling up மாற்றுத்திறனாளி நண்பர், அதாவது பிடபிள்யூடிக்குமே இதில் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டைப் அப்படிங்கிறத இங்கே பாருங்க. A, B, C, D, E அப்படிங்கிற டைப் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி மெக்கானிக்கல் முடிச்ச சயின்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 160 பேர் எடுக்கிறாங்க. பிபிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மெக்கானிக்கலாக இவ்வளோ வேகன்சி, அதுவும் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல சான்ஸே இல்லை. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்களுக்கு 44 வேகன்சி இருக்கு. பிபிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல பிஆர்எல் எடுக்கிறாங்க எலக்ட்ரானிக்ஸ். இதுல 2 வேகன்சி தான் இருக்கு. இதுவும் BTech electronics and communication ECE முடிச்சவங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு டிபார்ட்மெண்ட் பிஆர்எல்ல அந்த ப்ரொபல்ஷன் அதுல கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கும் பிபிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க. ஓகே, அதே மாதிரி அதுல மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அதெல்லாம் நீங்க இங்கே பார்க்கலாம். ஏனா என்ன டைப் ஆஃப் டிசபிலிட்டி, பினா என்ன டைப் ஆஃப் டிசபிலிட்டி. இந்தந்த டைப் ஆஃப் டிசபிலிட்டியில நீங்க வரீங்க, 40%க்கு மேல உங்களுக்கு டிசபிலிட்டி இருக்கு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம். டிசபிலிட்டி நண்பர்களுக்கு எந்தெந்த சென்டர்ல வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கிறதையுமே கூட இந்த டேப்லெட் காலத்துல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய உங்களோட எல்லா சென்டர்ஸ்லயுமே இவங்க வந்து எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையுமே மகேந்திரகிரியில இருக்கு. ஸோ அங்கேயுமே வந்து வேகன்சி ஃபில் பண்றாங்க. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபைனல் இயர் இந்த 2025 பாஸ் அவுட்ஸ் நீங்க வந்து இதற்கு எலிஜிபிள்.
ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன பண்றாங்க? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை சென்டரை கூட சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். சென்னை போயிட்டு நீங்கள் இதற்கான எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன், அதாவது 4 ஆன்சர் கொடுத்து அதில் நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 120 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. அதில் பார்ட் ஏ பார்ட் பின்னு 2 பார்ட் இருக்கு. பார்ட் ஏ அப்படிங்கிறது கன்சர்ன் டிசிப்ளின். இப்போ இசிஇஓ, மெக்கானிக்கலோ, சிஎஸ்ஓ எந்த டிசிப்ளினோ அந்த பர்டிகுலர் டிசிப்ளின்ல இருந்து 80 multiple choice questions. Okay, part ஏல 80 கொஸ்டின் வந்து இருக்க போகுது. ஓகே, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. ஒரு கொஸ்டின் தப்பா எழுதுறீங்க அப்படின்னா 0.33 மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்குமே உண்டு. அடுத்து பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் இருக்கு. அதாவது 15 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல உங்களுக்கு ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா 80 கொஸ்டின்ஸ் 80 மார்க். பார்ட் பியில் 15 questions 20 mark. Okay, so part பியில் நெகட்டிவ் மார்க் இல்லை, பார்ட் ஏல இருக்கு. கொஸ்டின்ஸ் எல்லாமே டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, குரூப் ஏ லெவல் போஸ்டிங்கு டெக்னிக்கலி நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஆனால் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். Based on the performance in written test, அப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்களாம். ஓகே, ஸோ இன்டர்வியூலையுமே நீங்கள் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணணும். அது எல்லாத்தையுமே கீழே இந்த அலோகேஷன் ஆஃப் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் நாலேஜை 40க்கும் அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக செக் பண்ணுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இவங்க மைண்டில் வச்சு தான் 100க்கு எவ்வளோ அப்படிங்கிறத இவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குவாலிஃபைங் மார்க்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் மாதிரி, இது பொதுவாக எல்லா இதுலேயுமே இருக்கும். சேலரி பாருங்களேன், 56,100. அது இல்லாமல் டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், அந்த அலவன்ஸ், இந்த அலவன்ஸ், பெனிஃபிட்ஸ், குவார்டர்ஸ், அப்புறம் கேன்டீன் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஹவுஸ் பில்டிங் அட்வான்ஸா இந்த மாதிரி எக்கச்சக்கமான அடிஷ்னல் அலவன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாப்பான ஆப்பர்ச்சுனிட்டி. அதான் சொன்னல சயின்டிஸ்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த post are temporary but likely to continue அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதனால இது டெம்பரரி ஜாப் கிடையாது, பர்மனன்ட் ரோல் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. அப்புறம் வந்து சிஆர்பிஎஃப் இதெல்லாம் பாத்தீங்கன்னா டெம்பரரியா எடுப்பாங்க, ஆனா அது வந்து பர்மனன்ட் தான். ஓகே, ப்ளஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூ அப்போ வெரிஃபை பண்ணுவாங்க. சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஐ மீன் கரெக்டான டீட்டெயில்ஸை கொடுத்துருங்க. ஆன்சருக்கு எல்லாமே ISRO வெப்சைட்ல ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதுனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 5 நாளில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக ISRO வெப்சைட்ல அப்ளை பண்ணிக்கலாம். போர்ட்டல் ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்த மாதம் 16 ஃபீ பே பண்ணுறதுக்கு அதற்கு அடுத்து ஒரு 2 நாள் டைம் கொடுத்து 18 வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சால் நான் நாளைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோவும் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. நம்ம தமிழகத்துலேருந்து நிறைய பசங்க அப்ளை பண்ணட்டும். எந்த டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸ்ல இன்ஸ்டாலையும் கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Take care and bye. Tata.